நீ ஒரு நாள் இப்படி சிந்தித்தது உண்டா? நான் பிரார்த்தனை செய்த நாட்களே அதிகம், ஆனால் பதில் வந்த நாட்கள் ஏன் குறைவு? நான் கேட்டதே தவறா? இல்லை நான் காத்திருந்ததே தவறா? சில நேரங்களில் கடவுள் கேட்கவே இல்லையோ என்று கூட தோன்றும். ஆனால் ஒரு உண்மை உனக்கு தெரியுமா? அவர் அமைதியாக இருந்த பல நேரங்களில் அவர் மிக அதிகமாக வேலை செய்து கொண்டிருந்தார். இன்று அவர் உன்னிடம் பேச விரும்புகிறார். மகனே, இன்று நீ என்னை அழைத்தாய். ஆனால் உண்மையில் நீ என்னை இன்று மட்டும் அழைக்கவில்லை. நீ பல நாளாக அழைத்து கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் இரவு அமைதியில் உன் மனசு மட்டும் உடைந்து அழைத்த அந்த நேரம், அதை நான் கேட்டேன். நீ நினைக்கிறாய், ஏன் பதில் வரவில்லை? நான் அமைதியாக இருந்ததால் நான் இல்லையோ என்று நினைத்தாயா? இல்லை மகனே, நான் அமைதியாக இருந்தது நான் வேலை செய்து கொண்டிருந்ததால். இதை முழுவதும் கேள். இன்றைய ஒரு சம்பவத்தின் அர்த்தம் கடைசியில் உனக்கு புரியும். நீ என்னிடம் பல விஷயங்கள் உனக்கு உடனே கிடைக்கவில்லை, அதனால் நான் மறுத்துவிட்டேன் என்று நினைத்தாய். ஆனால் உண்மையை நான் மறுக்கவில்லை. நான் தயார் செய்து கொண்டிருந்தேன். ஒரு விதை மண்ணில் விழுந்தவுடன் அது மரமாக மாறாது. முதலில் அது இருளை சந்திக்கும், அழுகையை சந்திக்கும், தனிமையை சந்திக்கும். அதற்கு பிறகுதான் அது முளைக்கும். நீ இப்போது அந்த மண்ணுக்குள் இருக்கும் விதை. நீ இப்போது அனுபவிக்கும் தாமதம் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துக்கு முன் வரும் அறிகுறி. நீ கேட்டாய், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு தாமதம்? ஏனென்றால் நான் உனக்கு கொடுக்கப் போவது சிறியது அல்ல. சிறியதை நான் கொடுக்க அவசரப்படுவேன், பெரியதை கொடுக்க நான் நேரம் எடுப்பேன். நீ பார்த்தாயா? சிலர் விரைவில் உயர்கிறார்கள், விரைவில் உடைந்து விடுகிறார்கள். சிலர் மெதுவாக உயர்கிறார்கள், ஆனால் அவர்களை யாராலும் தள்ள முடியாது. நான் உன்னை இரண்டாவது மனிதனாக உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இன்று நீ இழந்தது நாளை உன்னை காப்பாற்றும் விஷயமாகும். நீ இழந்தவற்றை எண்ணி அழுகிறாய், ஆனால் நான் வரப்போகின்றவற்றை எண்ணி காத்திருக்கிறேன். நீ கதவு மூடியதை பார்த்தாய், நான் திறக்கப் போகும் கதவை பார்க்கவில்லை. ஒரு நாள் வரும், அன்று நீ புரிந்து கொள்வாய். தாமதம் நடந்தது, ஆனால் தவறு நடக்கவில்லை. அன்று இன்று நடந்த எல்லா கண்ணீருக்கும் அர்த்தம் கிடைக்கும். இப்போது விட வேண்டாம், ஏனென்றால் நீ விடப்போகும் இடமே மாற்றம் தொடங்கும் இடம். நீ சோர்ந்திருக்கிறாய் என எனக்கு தெரியும். மீண்டும் முயற்சி செய்ய பயமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் கேள், நீ விட்டுவிட்ட இடத்தில் நான் தொடங்குவேன். நீ முடியவில்லை என்ற இடத்தில் நான் முடிப்பேன். நான் உன்னை சோதிப்பதில்லை, நான் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை தாங்கக்கூடியவனாக மாற்றுகிறேன். பெரிய ஆசீர்வாதம் பலவீனமான கைகளில் நீடிக்காது. அதனால் முதலில் உன்னை வலிமையானவனாக்குகிறேன். நினைவில் வை, நான் மறக்க மாட்டேன், நான் தாமதிப்பேன்.
ஆனால் தவற விடமாட்டேன். இன்று இரவு அமைதியாக உறங்கு. நாளை முதல் உன் வாழ்க்கை மெதுவாக மாறும். அவசரப்படாதே, ஒப்பிடாதே, விட்டு விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் நம சிவாய.